மத்தூரில் புதிய அங்கன்வாடி மையம் திறப்பு விழா மற்றும் மத்தூர் ஒன்றியத்தில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா அமைச்சர் சக்கரபாணி தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூரில் பல்வேறு திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு கிருஷ்ணகிரி கிழக்கு திமுக மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே மதியழகன் எம்எல்ஏ தலைமை வகித்தார். விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக உணவுத்துறை அமைச்சர் அர சக்கரபாணி கலந்து கொண்டு மத்தூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு எட்டு புதிய வகுப்பறைகள் கட்ட ரூபாய் ஒரு கோடியே எண்பத்தெட்டு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் மதிப்பீட்டில் கட்டிடத்திற்கு பூமி பூஜையை துவக்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து மத்தூர் ஒன்றியம் வாணிப்பட்டி ஊராட்சியில் அம்மன் கோவில்பதி கிராமத்திற்கு ரூபாய் முப்பத்தி ஆறு லட்சத்து பதினேழாயிரம் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணிக்கு அடிக்கல் நாட்டியும், அதேபோல் மத்தூர் ஒன்றியம் இனம் காட்டுப்பட்டி ஊராட்சியில் அப்புநகர் பகுதியில் ரூபாய் நாற்பத்தெட்டு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரம் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்க பூமி பூஜையும், மத்தூர் அருகே உள்ள பொம்மைப்பள்ளி ஊராட்சியில் கருங்காலிப்பட்டி கிராமத்தில் நியாய விலைக் கடையில் இருந்து பிரித்து ஜிடி குப்பம் பகுதிக்கு இருநூறு குடும்ப அட்டைதாரர்கள் பயன்படும் வகையில் புதிய பகுதி நியாய விலைக் கடை திறந்து வைத்தும், மத்தூரில் புதிய அங்கன்வாடி மையத்தை திறந்து வைத்து பல்வேறு திட்ட வளர்ச்சிப் பணிகளை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி மாவட்ட கலெக்டர் தினேஷ்குமார், மத்தூர் திமுக வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் குணவசந்தரசு, தெற்கு ஒன்றிய செயலாளர் நரசிம்மன், மத்தூர் மாவட்ட மருத்துவர் அணி துணைத் தலைவர் டாக்டர் தென்னரசு, துணை அமைப்பாளர் கமலநாதன், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் எஸ் எஸ் சங்கர், ஆதி திராவிடர் நலத்துறை அமைப்பாளர் ஜீவானந்தம், மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் அரிமா தனசேகரன், மாவட்ட பிரதிநிதி சுப்பிரமணி கோவிந்தராஜ், நாகம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி கதிர்வேல், விளையாட்டு மேம்பாட்டு அமைப்பாளர் குமரவேல், நாகம்பட்டி கிருஷ்ணன் உள்பட பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.